அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்குறோம். ஸோ நேற்று வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஏழு எட்டு இதற்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துருப்போம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஒய் ஒன்பதாம் தேதிக்கான ஜனவரி நைன்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரி, ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஒரே முட்டாக நீங்கள் படிக்கும்போது ஒரு இரநூறு கொஷின்ஸ் முந்நூறு கொஷின்ஸ் நீங்கள் படிக்கிறீங்கும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவே ஒரு நாளைக்கு டென் கொஷின்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப எளிமையாகவும் இருக்கும். சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிடலாம். ஈஸியாக வந்து ஸ்டோரேஜ் ஆயிரும். ஸ்டாண்டர்டானது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக மைண்டில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம டென் கொஷின்ஸ் ஃபிஃப்டி கொஷின்ஸ், ஓகேங்களா? ஸோ ஒரு டேட் பொறுத்தளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய எம்லாம் இம்பார்ட்டன்ட், நம்ம தேவையில்லாத கரண்ட் அஃபேர்ஸ் எதுவுமே நம்ம கொடுக்கல. நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கொஷின்ஸும் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய கொஷின்ஸும் நம்ம போட்டிருக்கோம். ஸோ நம்ம கொஷின்ஸ்க்கு போகலாங்க. ஃபஸ்ட் கொஷின்ஸ் பாருங்கள். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. ஸோ உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கு நடைபெற்றுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான க சரியான ஆன்சர். சில கொஷின்ஸ் நேற்று வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷின்ஸ் நம்ம போட்டிருப்போம். ஸோ அது வந்து எத்தனை டாலர் வந்து எந்த எந்த ஆண்டுக்குள்ளே இலக்கு அடைய வச்சிருக்கான்னு சொல்லி. ஸோ அந்த கேட்டகரி வேறு. ஸோ மீண்டும் ஒரு கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டாக வந்துகிட்டே இருக்குன்னா அதுதான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் அப்படியே விழுவும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப அது அதுதான் ரொம்ப ஸ்டாண்டர்டான. இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் பிஎஸ்எல்வி ராக்கெட் பற்றி ஒரு கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் அதே ஏரியாவை டச் பண்ணுறாங்கன்னா மீண்டும் மீண்டும் அதே வந்துகிட்டே இருக்குன்னா அதுதான் ரொம்ப அதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் அப்படி பிடிங்க, ஓகேங்களா? அப்போ தான் நமக்கு கொஷின்ஸுடைய வடிவத்தை வந்து எடுக்க முடியும். ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ சென்னை அப்படிங்கிறது அதுக்கான சரியான ஆன்சர். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கே நடைபெற்றதுன்னா ஸோ சென்னையில். அடுத்த கொஷின்ஸ் பாருங்கள். தமிழ்நாட்டில் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற திட்டத்தை தொடங்கப்பட்ட ஆண்டு. ஸோ தமிழ்நாட்டில் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து நம்ம ப பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பள்ளியுடைய தூய்மையை வந்து பள்ளியை வந்து தூய்மையாக வச்சுக்கணும், அதை டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக அதை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஸோ ஒம்பது ஒன்று. ஸோ இன்றைக்கான டேட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கி வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் அந்த ஸ்கீம் பேர் பார்த்தீங்கன்னா எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற திட்டம். அடுத்த கேள்வி வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மாலத்தீவு நாடுகளுக்கு சென்ற சுற்றுலா பயணிகள் பட்டியலில் முதலிடம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மாலத்தீவு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஒரு சுற்றுலா பயணிகள் பட்டியலில் எந்த நாடுகள் வந்து நிறைய நாடுகள் போயிருக்காங்க, இருந்தாலும் அதிகமாக எந்த நாட்டிலேருந்து இந்த மாலத்தீவுக்கு போயிருக்கான்னு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சர் பார்த்துடலாம். இதுக்கான சரியான ஆன்சர் இந்தியர்கள் தான், ஆப்ஷன் ஏ. ஸோ இந்தியர்கள் தான் அதிகப்படியான சுற்றுலா பயணிகளில் அதிகம் மாலத்தீவுக்கு போனதில் சுற்றுலா பயணிகளில் பட்டியலில் இந்தியா இந்தியர்களுக்கு முதலிடம் கொடுக்குறாங்க.
அடுத்த கேள்வி வந்துங்க, பத்தாவது உலக பொருளாதார மாநாடு ரொம்ப முக்கியமானது, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃபான கொஸ்டின்ஸ். பத்தாவது உலக பொருளாதார மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னு பார்த்துன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது உலக பொருளாதார மாநாடு இல்லை சென்னையில் நடைபெற்ற உலக பொருளாதார மாடு மாநாடு எத்தனாவது முறையாக நடைபெறுகிறது? ஸோ கொஸ்டின்ஸ் கூட கேட்கலாம். ஓகேங்களா? இல்லைனா பத்தாவது உலக பொருளாதார மாநாடு எங்கே நடைபெற்றது? கொஸ்டின்ஸோட வடிவம் எப்படி தெளிவு போட்டாலும் ஸோ அந்த அந்த ஏரியாவில் வந்து கொஸ்டின்ஸ் வரும். அப்படி பிளான் பண்ணுங்கள். நம்ம எந்த சென்டர் இருந்தாலும் யார் கொடுத்தாலும் நம்ம என்ன கொஸ்டின்ஸ் எடுக்கிறோமோ அதை அப்படியே டிஎன்பிஎஸ்சியில் வரக்கான வாய்ப்புகள் கிடையாது. கொஞ்சம் மாடிஃபைட் பண்ணி அது சம்மந்தமானதான் கொஸ்டின்ஸ் வரும். அதை தாண்டி வெளியே போகிறக்கு வாய்ப்பு இல்லை. அந்த கொஸ்டினோட வடிவம் தெரிஞ்சுக்கணும். நீங்களா இப்படி கொஸ்டின்ஸ் இப்படி வருமா, இல்லை இப்படி கொஸ்டின்ஸ் இப்படி திருப்பி போட்டால் இந்த வடிவத்தில் வருமா அப்படிங்கிறத நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும். புரியுதுங்களா? ஸோ பாருங்கள், கர்ப்பிணிகள் மற்றும் பச்சின குழந்தைகள் மருத்துவ கண்காணிப்புக்காக தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட மென்பொருளின் பெயர் என்ன? ஸோ கர்ப்பிணிகள் மற்றும் பச்சின குழந்தைகள் இந்த அவங்கள வந்து கண்காணிக்கிறதுக்காக தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக ஒரு மென்பொருள் கொண்டு வந்திருக்காங்க. அதோடைய பேர் என்னென்னு கேட்குறாங்க. ஸோ அதோடைய பொருள் வரும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கான சரியான answer option A, the PickMe three point zero அப்படிங்கிறத சரியான ஆன்சர். அடுத்து பாருங்கள், அண்மையில் சந்துபி என்ற பெயரில் திருவிழா எந்த மாநிலத்தில் நடைபெற்றது? சந்துபி அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவல் வந்து சன் சமீபத்தில் எந்த மாநிலம் வந்து இது பண்ணுச்சுன்னு கேட்குறாங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அஸ்ஸாம் அப்படிங்கிறது அதற்கான சரியான ஆன்சர். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், மாற்றுத்திறனாளிக்கான சர்வதேச ஊதா திருவிழா எங்கே நடைபெற்றது? ஸோ மாற்றுத்திறனாளிக்காகவே சர்வதேச அளவில் ஒரு ஊதா திருவிழா நடத்தியிருக்காங்க. ஸோ அது எங்கேன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் கொஸ்டின்ஸுங்க, பார்த்துக்குங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ கோவாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸுங்க கூட சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், நிலவை ஆய்வு செய்வதற்காக வல்கன் என்ற பெயரில் ராக்கெட்டை விண்ணில் செலுத்திய நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, நிலவை ஆய்வு செய்வதற்காக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ராக்கெட்டை செலுத்துகிறாங்க. அதில் வல்கன் அப்படிங்கிற பெயரை கொண்ட ஒரு விண்ணில் வந்து எந்த நாடு செலுத்திச்சுன்னு கேட்குறாங்க. இதற்கான சரியான ஆன்சர்னு பார்த்தலாம். So option A, so America அப்படிங்கிறது அதற்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரிப்பீட்டாக எக்ஸாம்பிளாக இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் நான் சொல்கிற பாயிண்ட் ஆஃப்லாம் அப்படி நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இதுதான் எக்ஸாமில் வரும் ஸ்டாண்டர்டாக, புரியுதுங்களா? பத்து கொஸ்டின்ஸில் அஞ்சு எந்த கொஸ்டின்ஸ் நான் சொல்கிறேன் அதை ரிப்பீட்டாக நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அந்த கொஸ்டின்ஸ் ஈஸியாக எடுத்துடலாம். இதுதான் எக்ஸாமில் வரும்னு சொல்லி. ஸோ அணிசேரா நாடுகளின் இயக்க உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஸோ அணிசேரா நாடுகளுடைய கூட்டமைப்புன்னு ஒன்று பார்த்துருப்போம். பிரிக்ஸ் பார்த்துருப்போம், சார்க் பார்த்துருப்போம், பிம்ஸ்டெக் பார்த்துருப்போம். இது இது மாதிரி பல நாடுகள் வரும்போது அணிசேரா நாடுடைய கூட்டமைப்பு. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ஏன் வரும்னு சொல்கிறேன்னா, நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் படிச்சீங்கன்னா இந்த சம்மந்தமான விஷயங்கள், ஓகேங்களா, இந்த உச்சி மாநாடுகள் சம்மந்தமாக எல்லாமே நம்மளுடைய புக்கில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாலிட்டி புக்கில் பார்த்தாலும் சில இடத்துல இது பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்தா நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன்னா ஸ்கூல் புக்கை ஓரின்றா இப்போ சமீபத்தில் என்ன நடந்துச்சு கொஸ்டின்ஸ் அப்படி தான் கொஸ்டின்ஸ் வந்துட்டுருக்கு பாருங்கள். இதற்கான சரியான ஆன்சர் பார்த்துடலாம். இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, சரி உகாண்டா அப்படிங்கிறது இதற்கான சரியான ஆன்சர்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், சமீபத்தில் ஓய்வு பெறுவதாக அறிவித்த கிரிக்கெட் வீரரான அந்த டேவிட் வார்னர் எந்த நாட்டை சார்ந்தவர்? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ டேவிட் வார்னர் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஏன்னா இது கிரிக்கெட்டில் மிக ஃபேமஸான ஒரு ஆளுன்னு சொல்லலாம். ஸோ அவருடைய பேர் கேட்கலாம், இல்லைனா அந்த பேரும் இவர் எந்த துறையை சார்ந்தவர்னு கேட்கலாம், இல்லைனா அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர், ஏன்னா அந்த நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும், இல்லைனா அந்த வீரர் எந்த ஊர்லேருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சார், எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படிங்கிறது முக்கியம். ஸோ அந்த கான்செப்ட் வரும்போது ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்த டேவிட் வார்னர் தான் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எப்போது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது? ஸோ இந்த வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இது நம்ம பாலிட்டியில் தெளிவாக நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருப்போம், அதில் பார்த்தா தெரியும். ஓகேங்களா? ஒவ்வொரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்து வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஓகேங்களா? இதை நம்ம ஆர்டிகல்ஸ் படிக்கும்போது படிச்சிருப்போம், ஒன்று டு நாலு. ஓகேங்களா? ஷரத்துக்கள் வரும்போது நான் படிச்சிருப்போம். அந்த கேட்டகரியில் வரக்கூடியது ஜனவரி ஒம்பது அப்படிங்கிறது அதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள், சமீபத்தில் சர்வதேச காற்றடி திருவிழா. ஓகேங்களா? காற்றடி திருவிழா வந்து சமீபத்தில் எங்கே நடந்துச்சுன்னு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் பாருங்கள், முக்கியமானது. சமீபத்தில் சர்வதேச காற்றடி திருவிழா எங்கே நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஸோ அகமதாபாத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்றடி திருவிழா வந்து நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமானு சொல்லலாம். ஓகேங்களா? இதில் அலகாபாத்தா அகமதாபாத்தான்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அலகாபாத் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஸோ அகமதாபாத் அப்படிங்கிறது குஜராத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே பிடிஎஃபாக கீழே கொடுத்துட்றோம். ஸோ இந்த இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக கீழே இருக்குது. ஸோ அதனால் ஒன்றும் நீங்கள் புதுசாக படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கீழே கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஒரு டைம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஆன்சரை பாருங்கள், அப்போ தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? புரியுதுங்களா? இதனுடைய டெலகிராம் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், விஆர்டிஎன்பிசி ஐ விஆர்டிஎன்பிசி அகாடமின்னு சொன்னீங்கன்னா டெலகிராமில் வரும். ஸோ அதில் வந்து நம்முடைய பிடிஎஃப் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்ம எக்ஸாம் வைஸாக, ஓகேங்களா, நம்மளுடைய சிலபஸ் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக் எல்லாத்தையும் பழசு புதுசெல்லாம் மெர்ஜ் பண்ணி ஸோ ஒரே பிடிஎஃபாக ரொம்ப ஸ்டாண்டர்டாக நம்மளுடைய குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அதை படித்து பயனடைங்க. ஏன்னா நாட்கள் ரொம்ப நாள் இருக்குதுன்னு நினைக்க வேணாம். டிஎன்பிஎஸ்சி பொறுத்தளவுக்கு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் எக்ஸாம்ஸ் வருது அப்படின்னா கடகடன்னு போயிடும். இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய டைமை கரெக்டாக பயன்படுத்தினா ஈஸியாக புதுசாக படிக்கிறவங்க கூட த்ரீ மந்த்தில் நம்ம பாஸ் பண்ணிடலாம். ஓகே, நாளைக்கான வீடியோவில் ஜனவரி பத்தாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்ப்போம்.